அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் நடவு பண்ணோம். நடவு பண்ண புடலங்காய் இன்னியோட வந்து ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் ஆகுது. குழித்தட்டில் பதினெட்டு நாட்கள் வச்சுருந்தோம். மிச்ச நாட்கள் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு நம்ம தோட்டம் நடவு பண்ணி இன்னைக்கு காய்களை இருக்கிறோம். நார்மலாக வந்து புடலங்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஐம்பத்தைந்துலேருந்து அறுபது நாட்களுக்குள்ளே முதல் அறுவடை பண்ணோம். நம்ம கடினமான உழைப்புக்கு ஏற்ற பலன் இன்னைக்கு கிடச்சிருக்கு. முதல் அறுவடையிலே கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு நாற்பது கிலோ காய்கள் கிடைச்சிருக்கு. இது வந்து சாதாரணமாக எடுக்க முடியாதுன்றது தான் ஒரு விஷயம். அவ்வளோ உடல் உழைப்பு கொடுத்துருக்கோம். நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தோட்டத்தில் ஒரே ஒரு பில்கள் கூட இல்லாமல் அந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக வச்சு வச்சுருக்கோம். பில்கள் இல்லாமல் இருந்தாலே நம்மளுடைய மகசூல் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். பில்கள் எதனால் தடுக்கணுனாக்கா, பில்களுடைய வேர்கள் வந்து நம்ம தோட்டம் ஃபுல்லாக போகும்பொழுது நம்ம காய்கறி காய்க்கும் செடிகளுடைய வேர்கள் வந்து உள்ளே போகாமல் அதை பிரேக் பண்ணோம். அதை அதனால் அந்த பில்களை எகட்டிட்டு இருக்கும்போது நமக்கு நல்ல மகசூல் இருக்குது. இந்த தோட்டம் நடவு பண்ணதுலேருந்தே ஒரே ஒரு பில்கள் இல்லாமல் வச்சுருக்கோம். அதுக்கான ரிசல்ட்டு தான் இன்றைக்கி முதல் நாளே வந்து நல்ல மகசூல் கிடைச்சிருக்குன்றது தான் ஒரு உண்மையாஷம். அதே போல் வந்து இன்றைக்கி புடலங்காயோட விலை எவ்வளோன்னு கேட்டதுக்கு இருபத்தைந்து ரூபா போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு ஒரு நல்ல மகசூல் கிடைச்சதுன்னா நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கின்றது தான் ஒரு உண்மையாஷம். விலை வந்து ஒரு பத்து நாட்கள் விற்கலாம், பத்து நாட்கள் வந்து திரும்பவும் இறங்க செய்யலாம். அதுதான் இன்றைக்கி விவசாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இன்றைக்கி நம்மளுடைய காய் விலை போகுதுன்றது ஒரு சின்ன சந்தோஷம். விவசாயம் பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்கள்.